உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். மாமியார்ஸ் அடுப்பங்கராவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டான north Indian dish paneer bhurji. இந்த ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள்.
முதல்ல ஒரு 3 ஸ்பூன் ஆயில் எடுத்து விட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிருக்கு. இதில் 1 ஸ்பூன் ஜீரகம் அதை நம்ம போட்டு நல்ல ஓரளவுக்கு அது நல்லா ஃப்ரை ஆனது தெரியும் பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம அடுத்தடுத்து இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கலாம். இப்போ இந்த ஜீரகம் நல்ல வாசனை வர ரொம்ப அருமையான வாசனை வந்தாச்சு. இதில் 2 பெரிய வெங்காயம் ஃபைன்லி சாப்டு, நல்ல பொடியாக நறுக்கிய 2 வெங்காயத்தை நாம் இதில் போட்டுக்க போகிறோம். போட்டு அதையும் இந்த ஜீரகம் நல்ல ஒரு பொன்னிறமாக வறுபட்டிருக்கு. ஸோ அந்த வறுபட்ட ஜீரகத்தையும் இந்த 2 பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் நாம் இது போல் நல்லா ஃப்ரை பண்ணலாங்க. இந்த வெங்காயம் வந்து கிளாஸி பதம் வரணும். அதுதான் அந்த நல்லா வதங்கியிருக்கு அப்படிங்கிறதோட ஒரு இண்டிகேஷன். இந்த ஜீரகம் வந்து பார்த்திங்கன்னா பொரிந்த அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது அந்த வாசனையிலேயே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து இதை ஃப்ரை பண்ணுவோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா இது போல் எல்லா பக்கத்தையும் கலந்து கொடுத்து இது போல் ஃப்ரை பண்ணலாம் நம்ம. இப்போ இதெல்லாம் கிளாஸியாக மாற ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடின்னு சொன்னால் 1/4 ஸ்பூன் அதை போட்டுடலாம். போட்டுட்டு அதையும் ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. அடுத்தது 1 spoon chilli powder, Kashmiri chilli இருக்கும் இல்லையா, அது 1 ஸ்பூன் போட்டாச்சு. போட்டு இதையும் நாம் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒவ்வொன்றும் பண்ணும்பொழுது நாம் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுடலாங்க. இப்போ தனியா பொடி அது 1 ஸ்பூன் போட்டாச்சு. இதையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம் நாம். அடுத்தது 1/2 ஸ்பூன் ஜீரா பவுடர் இதிலையும் போட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலக்குவோம். கலக்கி இதை அப்படியே ஃப்ரையிங் பேனில் சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் வதக்கிடலாம்.
இப்போ இதில் பாருங்கள் என்ன கலர்ஃபுல்லாக ஜோராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ தேவையான அளவு நாம் இதில் உப்பை ஆட் பண்ணிக்க போகிறோம். உப்பை ஆட் பண்ணிவிட்டு இதையும் நாம் கலந்து கொடுக்கலாம். இந்த பனீர் புர்ஜியெல்லாம் போய் ஹோட்டலில் சாப்பிட்றத விட நாம் வீட்டில் பண்ணி நம்ம பண்ணக்கூடிய ரோட்டி, சப்பாத்தி, தயிர் சாதம் இதுக்கெல்லாம் நம்ம தொட்டுட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதில் இன்னொரு சின்ன விஷயம் என்னன்னாக்கா, இந்த நார்த் இண்டியன் டிஷ்ஷஸ் எல்லாத்துலேயுமே இந்த கரம் மசாலாவை முதல்ல போட்டு வதக்கக்கூடாது, கடைசியில் போட்டு தான் ஆட் பண்ணிக்கணும். அதை நான் வந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு திருப்பியும் சொல்கிறேன். இப்போ இதில் 1 ஸ்பூன் கடலை மாவு அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் வந்து வீட்டில் பண்ணி எல்லாரும் அசத்தின ஒரு ரெசிபிங்க இது. அதனால் நீங்கள் கட்டாயமாக இதெல்லாம் செஞ்சு பார்த்து எல்லாரோட பாராட்டுதல்களையும் வாங்கிக்கோங்க. ஸோ அதுதான் எங்களுடைய ஒரு விருப்பமும் கூட. இப்போ இந்த நம்ம கடலை மாவு போட்டது இதில் அப்சார்ப் ஆயாச்சு. அடுத்தது நாம் தக்காளி போட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். 3 தக்காளியை பொடியாக கட் பண்ணியிருக்கோம். அதை இப்போ போட்டுடலாங்க. இது போல் போட்டு பாருங்கள், வெங்காயத்தோடு நம்ம தக்காளியை போட்டு வதக்கலை பாருங்கள். இந்த ஆர்டர் படி செஞ்சு பாருங்கள், இதோட டேஸ்ட்டை நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. இப்போ இந்த தக்காளியை நல்லா 3 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நாம் இப்படி வதக்கி சிம்மில் கொஞ்ச நேரம் விட்டுடலாங்க. இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்லேயே நல்லா ஸ்மாஷ் ஆகி அப்படியே சாஃபன் ஆகிருக்கணும். அதுதான் இந்த தக்காளியோட பதம் இதை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பனீர் புர்ஜீ அப்படிங்கிறது ஜென்ரலாக ட்ரை ஃபார்ம்லேயும் பண்ணுறாங்க, கிரேவி ஃபார்ம்லேயும் பண்ணலாம். பட் நம்ம இன்றைக்கி கிரேவி ஃபார்மில் பண்ண போகிறோம். இந்த பன்னீர் புர்ஜீ வந்து it is very tasty. So இன்றைக்கி நாம் பண்ண போகிற கிரேவி ஃபார்மை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்து நாம் பண்ணுற ஏதாவது ஒரு ரெசிப்பியில் அவசியம் உங்களுக்கு ட்ரை ஃபார்ம்லேயும் நான் பண்ணி காமிப்பேன். இன்றைக்கி வந்து நாம் ட்ரை பண்ணுறது கட்டாயமாக கிரேவி ஃபார்ம், அசத்தலான ஒரு சுவை. ஸோ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா சாஃபன் ஆக ஆரம்பிச்சாச்சு. ஸோ அனதர் ஃபியூ மினிட்ஸ் அவ்வளவுதான். இப்போது இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆக ஆரம்பிச்சாச்சு பார்த்தீங்களா. இப்போ கிரேவி ஃபார்மில் பண்ணும்போது இந்த தக்காளி எல்லாம் நல்லா இது போல் மசிச்சு இருந்தால் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் வந்து நான் இந்த பன்னீர் புர்ஜியை நம்ம ஆரோக்கியம் பேஸ்டாக இந்த சேனல் இருக்கும்போது எதுக்காக why I selected this paneer recipes அப்படின்னாக்க, இந்த பன்னீரை அடிப்படையாக கொண்ட ரெசிபிகளை நான் ஏன் சூஸ் பண்ணினேன் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் இப்போ பன்னீருங்கிறது வாரத்துக்கு ஒரு தடவையோ 2 தடவையோ சாப்பிட்டாக்க அதில் இருக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தா, it is high in protein. Protein வந்து இது ரொம்ப நிறையா இருக்குது. கார்போஹைட்ரேட்ஸ் மிக குறைவாக இருக்குது. அதே போல் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு வந்து இது சுகர் ஸ்பைக்ஸ், அதாவது சர்க்கரை அளவு ரொம்ப சக்குன்னு ஏறாது. ஏன்னா இது கொஞ்சம் நேரம் ஆகும் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு. அதனால டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு மிகச்சிறந்த உணவாக இந்த பன்னீரை சொல்கிறாங்க. அவங்க வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறை கட்டாயமாக எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல ஃபில்லிங்கும் கொடுக்குது, ப்ரோட்டீனும் கொடுக்குது, கார்போஹைட்ரேட்ஸை குறைவாக கொடுக்குது. ஸோ இது மிகச்சிறந்த உணவாகத்தான் நம்ம டயட்டீஷியன்ஸ்னால் நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃபன் ஆயாச்சு. ஸோ நான் இதை லைட்டாக இப்படி இந்த மேஷர்னால் ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்ருக்கேன். அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லணுங்கிறதுக்காக அதையும் இப்போ கொண்டு வந்திருக்கேன். இது போல் நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த தக்காளியை ஸ்மாஷர் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. நல்லா வெந்து கொடுத்து நல்லா சாஃபன் ஆகி அதுக்கப்புறம் ஸ்மாஷரும் போட்டதுனால இது இந்த பக்குவம் சரியாக இருக்குது. இப்போ நாம் 1 கப் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நான் அப்போயே சொன்ன மாதிரி பன்னீரை இது வந்து கிரேவி ஃபார்மில் செய்ய போகிறோம். அதனால இப்போ இந்த தண்ணியை விட்டுட்டு இதை நல்லா அப்படியே கலந்து கொடுக்கலாம் நாம். இப்போ இன்கேஸ் கன்சிஸ்டன்சி லெவல் வந்து நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வேணும், இன்னும் கொஞ்சம் வாட்டரியாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணோன்னா இன்னொரு 1/4 கப்பு கூட நாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 1/4 கப்பு இதுலேயும் ஆட் பண்ணியாச்சு. பன்னீர் வந்து ஒரு 200 கிராம்ஸ் பன்னீர், அதை இப்போ இதில் ஆட் பண்ண போகிறோம். இது போல் பன்னீரை வந்து இது போல் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அவங்க தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது. தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா இதோட high protein content, low in carbohydrates, இது போல் நிறைய அப்புறம் வந்து எலும்புகளுக்கு மிக வலிமை சேர்க்கக்கூடியது. அதனால் நிறைய எல்லா நாளும் சாப்பிட்ணுன்னு சொல்லலை, வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது 2 நாள் அவசியம் இது போல் விதவிதமான ரெசிபீஸோட கட்டாயமாக நம்ம சேர்த்துக்கலாம் இதை. இப்போ இந்த தண்ணியை நல்ல ஒரு 1.25 கப் போல் விட்டுருக்கேன். இது நல்ல ஒரு தழைச்சி வரட்டும், பாயிலிங் பாயிண்ட் மாதிரி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்த ஸ்டெப் போய்க்கலாம். இப்போ இது போல் நல்லா தழைச்சி வந்தாச்சு. அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பேக்கெட்டில் பன்னீர் வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த பன்னீரை பேக்கெட்லேருந்து ஓப்பன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு கையால் அப்படியே நாம் இது போல் கையாலேயே க்ரம்பிள் பண்ணி பிச்சு போட்டுடலாம். அந்த என்டையர் இதை பன்னீரை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இது போல் கையால் பிச்சு இதிலெல்லாம் ஃபுல்லாக போட்டுட வேண்டியது தான்.
இதெல்லாமே சிம்மில் வச்சே இந்த ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. மைல்டாக அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இதை ரொம்ப போட்டு கிண்டி விடாமல். இப்போ இது ஒரு 2 மினிட்ஸ் தான் இந்த மாதிரி போட்டு நம்ம பனீரை க்ரம்பிள் பண்ணி போட்டிருந்தோம் இல்லையா, ஒரு 2 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு இப்போ அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ நாம் கையால் அப்படியே க்ரஷ் பண்ணி விட்ட 1 ஸ்பூன் கசூரி மேத்தி, 1 ஸ்பூன் நல்லா கையால் க்ரஷ் பண்ணி விட்டுட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி இலைகள் நல்லா தூவி பொடியாக கட் பண்ணியிருக்கோம், அதை தூவிடுவோம். தூவிட்டு இதை அப்படியே அடுப்பில் சிம்மில் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் லைட்டாக அதையும் ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். பாருங்கள், அந்த அருமையான பனீர் புர்ஜீ ரெடி ஆயாச்சு.
இது போல் மேலே மேலே நல்ல நல்ல ரெசிபீஸோட நாங்கள் உங்களை அடிக்கடி சந்திக்க போகிறோம். So thank you, thank you all.